நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களும் எழுத்தறிவு பெற வேண்டும் என்ற நோக்கில் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி உதகை வட்டாரம் சார்பாக பள்ளிசாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்கம் செயல்படுத்தும் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் கீழ் பதினைந்து வயதிற்கும் மேற்பட்ட எழுத படிக்க தெரியாதோரை கண்டறிந்து அவர்கள் அனைவருக்கும் அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு கல்வி தன்னார்வலர்களை கொண்டு மாலை நேர வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தன்னார்வலர்கள் எவ்வாறு அந்த வயது வந்தோருக்கு அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு கல்வி, வங்கி காசோலை, தபால் நிலையத்தில் செல்லான் பூர்த்தி செய்வது, ஆண்ட்ராய்டு போன் பயன்படுத்த ஜிபே மூலம் பணம் அனுப்புதல் போன்ற அடிப்படை விஷயங்களை அவர்களுக்கு கற்றுத்தருவதற்கு ஒரு நாள் பயிற்சி முகாம் உதகை அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. உதகை வட்டாரத்தில் உள்ள அனைத்து குடியிருப்பு பகுதிகளில் உள்ள தன்னார்வலர்களும் இந்த பயிற்சியில் கலந்து கொண்டனர். இப்பயிற்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கீதா அவர்கள் பங்கு கொண்டு ஆலோசனை வழங்கினார். பயிற்சிக்கான ஏற்பாடுகளை உதகை வட்டார வள மைய ஆசிரியர் பயிற்றுநர்கள் மற்றும் அனைத்து ஊழியர்களும் செய்திருந்தனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
லேலேலேலோ சாலையிலே தன்னானே நானே நன்னே வளத்தோடு காத்திடுவோம். தில்லாலே லேலேலேலோ தில்லாலே லேலேலேயும் பண்ணாக போற்றிடுவோம்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.